அகதா கிறிஸ்டியின் அந்த புதையல் எங்கே? அத்தியாயம் 4. வசீகரமான ஒரு பெண் அறிமுகமாகிறார். சார்ஜ் லோமெக்ஸ் நேராக வெள்ளை மாளிகைக்கு திரும்பிவிட்டார். அமைச்சக வேலைகளை அவர் கவனித்துக் கொண்டிருந்த ஆடம்பரமான அந்த விலை உயர்ந்த மாளிகைக்குள் அவர் நுழைந்த போது அங்கு குழப்பமான ஓசை நிலவிக் கொண்டிருந்தது. பில் எவர்ஸ்லே கடிதங்களை வெகு ஊக்கமாய் ஃபைல் பண்ணி கொண்டிருந்தான். அனைவராலும் வெகுவாய் விரும்பப்படும் இளங்காளை பில். அனுமானித்தால் வயது 25 இருக்கும். வெகுவாய் ஊதி வளர்ந்து விட்டபடியால் அவனை அவனாகவே நகர்த்தி கொள்ளக்கூட கஷ்டப்படுகிறான். ஈர்க்கும் முகம், பிரகாசமாய் டாலடிக்கும் பல் வரிசைகள், உண்மை பேசும் ஒரு ஜோடி பிரவுன் விழிகள். அந்த ரிப்போர்ட்டை ரிச்சர்ட்சன் அனுப்பிட்டாரா? No sir. அதை பற்றி அவன்கிட்ட நான் கேட்கட்டுமா? அவ்வளோ ஒன்றும் முக்கியம் கிடையாது, விட்டுடு. ஏதாவது டெலிஃபோன் செய்திகள்? அதை மிஸ் ஆஸ்கர் தான் கவனிச்சுக்கிறா. மிஸ்டர் ஐசக் டென் நாளைக்கு சவாய் ஹோட்டல்ல அவரோட உங்களால லஞ்ச் எடுத்துக்க முடியுமான்னு கேட்டிருக்கார். மிஸ் ஆஸ்கர் கிட்ட சொல்லி என்னோட என்கேஜ்மெண்ட் புக்கை ஒரு தடவை பார்க்க சொல்லு. எனக்கு எந்த முன்பதிவும் இல்லைன்னா ஃபோன் பண்ணி ஒத்துக்க சொல்லு. Yes sir. இதெல்லாம் இருக்கட்டும் மிஸ்டர் எவர்ஸ்லே, இப்ப எனக்காக நீ ஒரு ஃபோன் பண்ணணும். மிஸ்ஸஸ் ரேவல், 487 பாண்டு தெரு, இந்த முகவரிக்கான நம்பரை பிடி. டெலிபோன் புத்தகத்தை அபகரிப்பது போல எடுத்துக்கொண்ட பில் கண்மண் தெரியாமல் மளமளவென்று பெயர்களை அலசி பிறகு இடியோசையாய் அப்புத்தகத்தை மூடி தொலைபேசியை நாடி பாய்ந்தான். அதன் மீது கையை வைத்ததும் அப்போதுதான் எதுவோ நினைவில் பட்டது போல் தயங்கினான். ஓ சார், இப்பதான் எனக்கு நினைப்பே வருது. அவங்க போனு வேலை பண்ணல, அவுட் ஆஃப் ஆர்டர். மிஸ்ஸஸ் ரேவலை சொல்றேன். இப்பதான் அவங்களுக்கு போன் பண்ண நான் முயற்சித்தேன். சார்ஜ் லொமெக்ஸின் முகம் வாடியது. வெறுப்பேத்தது என்றார். அப்படி வெறுப்பேத்தது. முடிவெடுக்க இயலாதவராய் மேஜையை குத்தினார். ஏதாவது முக்கியமான சமாச்சாரமா இருந்தா ஒரு டாக்ஸியை பிடிச்சுக்கிட்டு நானே நேரா அங்க போயிட்டு வந்துடுறேன் சார். காலை வேளையில இந்த நேரத்துல அவங்க நிச்சயமா இருப்பாங்க.
சமாச்சாரத்தை மண்டையில போட்டு யோசித்தபடியே சார்ஜ் லோமெக்ஸ் தயங்கினார். பதில் மட்டும் அனுசரணையா வந்துவிட்டால் பாய்ந்து வெளியேற தயாராய் நின்று கொண்டிருந்தான் பில். கடைசியாய், இதுவும் நல்லதா தான் படுது என்றார் லோமெக்ஸ். நல்லது, அங்கே போக ஒரு டாக்ஸியை வச்சுக்க. ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை பற்றி பேச நான் அவங்கள பார்க்க வேண்டி அவசரத்துல இருப்பதால் இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு அவங்க வீட்டுல இருப்பாங்களான்னு கேட்டுட்டு வா. Right sir. Bill அவனுடைய தொப்பியை அள்ளிக்கொண்டு ஓடோடி விட்டான். 10 நிமிடங்கள் கழித்து அவனை ஒரு டாக்ஸி 487 பாண்டு தெருவில் இறக்கிவிட்டது. அழைப்பு மணியை அடித்துவிட்டு டமால் டுமில் என்று கதவை தட்டவும் செய்தான். பில்லுடன் நீண்ட நாள் பழக்கம் இருந்தபடியால் கதவை திறந்த பணியாள் ஆமோதிப்பாய் இருந்தான். மிஸ்ஸஸ் ரேவல் உள்ளேதானே இருக்காங்க? வெளியே கிளம்பிக்கிட்டு இருப்பதா நினைக்கிறேன் சார். அங்கிருந்து மாடிப்பகுதியிலிருந்து ஒரு குரல், யாரது, பில்லா என்றது. அத்தனை கட்டுமஸ்தான அடி கதவுல விழும்போதே நினைச்சேன். மேல வா, பேசலாம். மேலிருந்து கீழ் நோக்கி அவனை பார்த்து புன்னகைத்து கொண்டிருந்த முகத்தை இங்கிருந்து பார்த்தான் இவன். இவனை மட்டுமல்ல, பார்க்கும் எவரையும் வாய் குழற வைத்து கிறங்கடிக்கும் சிரிப்பது. 2 அடி படிகளாய் தாண்டி மேலே ஓடியவன் அவனை நோக்கி நீட்டப்பட்ட 2 கைகளையும் இறுக்கமாக அள்ளிக்கொண்டான். Hello Virginia, hello Bill. வசீகரம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆயிரம் ஆயிரம் பேர் விர்ஜீனியா ரேவலை விடவும் அழகு பொங்குபவர்கள் பில்லுக்கு ஹலோ சொல்லியிருக்கலாம். ஆனால் எதுவும் எவ்வித விளைவையும் உண்டு பண்ணிருக்காது. ஆனால் அந்த இரண்டு இரண்டு வார்த்தைகள் அவை விர்ஜீனியாவால் சொல்லப்பட்டதால் பில்லை மயக்கி போடும் வசியத்தை செய்தன. விர்ஜீனியா ரேவல் இப்பொழுதுதான் 27ஐ தொட்டுக்கிட்டிருக்காள். உடல் முழுவதையும் சரியான விகிதாச்சாரத்தில் விண்டு வைக்கும் இவளுடைய கொடியிடை உடல் அமைப்பினை ஒரு கவிதையாக்கலாம். அவளுடைய கூந்தல் நிஜ வெண்கல நிறம். அதன் நடுநடுவில் தங்கமும் பச்சை நிற பளபளப்பும். சின்ன முகவாய், அற்புத நாசி, சாய்ந்து விழும் நீல நிற விழிகள், சுவை ஊறிய இதழ்கள், கவர்ந்திழுக்கும் நிறுத்தம் வற்றாத ஜீவன் அவருடைய முகத்தின் ஸ்பெஷல். விர்ஜீனியா ரேவலை ஒதுக்குவது என்பது எவராலும் இயலாத ஒன்று. பல வண்ண வரவேற்பறைக்கு பில்லை இழுத்து போனார் அவர்.
பில் டார்லிங், சொன்னார் விர்ஜீனியா, இங்கே வந்துட்டா ஆபீஸ்ல யார் வேலையை கவனிப்பாங்க? நீ இல்லாட்டா அங்கே எவனுக்கும் கையும் ஓடாது காலும் ஓடாதே. கோழிக்கண்ணன் கிட்டே இருந்து உனக்கு நான் ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கேன். இவ்வாறு மட்டு மரியாதையின்றி தனது ஆபீசரை சொன்ன பில், ஹா விர்ஜீனியா, ஒருவேளை அவர் கேட்டா நினைவா சொல்லிடு, இன்னைக்கு காலையில உன் போன் அவுட் ஆஃப் ஆர்டர்னு என்றான். ஆனா அப்படி எதுவும் கிடையாதே. எனக்கு அது தெரியும், ஆனா நான் அப்படிதான் சொல்லியிருக்கேன். ஏன் விளக்கு? ரேவல் அவருடைய எதிர்க்கும் பார்வையில் பில் மீது வீசினார். அப்பதான் என்னால இங்க வந்து உன்னை பார்க்க முடியும். ஹோ டார்லிங் பில், எத்தனை பெரிய முட்டாள்தான், எவ்வளவு இனிமையானவன் நீ. நீ வெளியில போவதா சொன்னான் காவல்காரன். நிஜம்தான், ஒரு புது கடை வந்திருக்கு, அவங்க கிட்ட அற்புதமான இடுப்பு பட்டைகள் வந்திருக்கான். இடுப்பு பட்டைகள்? இடுப்பு பட்டைகள், பட்டைகள், இடுப்பு இறுக்கி குறைக்க, தோலை ஒட்டி உறவாடும் அந்தரங்கம். ஷெட் விர்ஜினியா, உன்னோட எந்த ஒரு உறவும் இல்லாத ஒரு இளைய ஆடவன் கிட்ட போய் உன்னோட உள்ளாடை சமாச்சாரங்களை எல்லாம் நீ பேசக்கூடாது. இது நாகரிகம் கிடையாது. ஹே பில் டியர், இடுப்பு பட்டைகள்ல எவ்வித அநாகரிகமும் கிடையாது. நம்ம எல்லாவற்றுக்கும் பெருசா இடுப்பு இருக்கு. இருந்தாலும் எங்களை போன்ற பெண்கள் அப்படி ஏதும் இல்லையேன்னு பாசாங்கு பண்ணிக்கிட்டு தான் அலையிறோம். சிகப்பு ரப்பர்ல வரும் இடுப்பு பட்டையை முட்டிக்கு மேல போட்டுக்கணும். இதை போட்டுக்கிட்டு நடக்கவே முடியாது தெரியுமா? என்ன கொடூரம் என்றான் பில். அப்புறம் எதுக்காத உனக்கு இடுப்பு குறையும் ஒரு நம்பிக்கை கொடுக்குதில்ல? சரி சரி, என்னோட இடுப்பு பட்டை ஒரு பக்கம் இருக்கட்டும், சார்ஜ் சொன்ன செய்தி எனக்கு தா. இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு நீ இங்கே இருப்பியான்னு அவருக்கு தெரியணுமா? ரான்லாக் போறேன். இப்படி ஒரு அலுவலக ரீதியான அழைப்பு எதுக்கு? கட்டிக்கிறியான்னு என்னை கேட்க போறாரா என்ன? கேட்டால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அப்படி கேட்டா துடி துடிப்பா சட்டுன்னு இயங்கும் ஆட்களுக்குத்தான் சம்மதிப்பேன்னு சொல்லிடு. என்னை போல துடி துடிப்பு உனக்கு வரும் ஒரு உணர்வு கிடையாது பில், அதுவே நீதான். விர்ஜீனியா, அப்ப நீ? நோ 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 பில், என்னை ஒரு தாய் ஸ்தானத்தில் இருக்கும் நடுத்தர வயது பெண்ணொருத்தி உன் மீது முழு ஈடுபாடு கொண்டிருப்பதா நீ பார்த்து பழகு.
விர்ஜீனியா, நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன். எனக்கு தெரியும் பில், எனக்கு தெரியும். என்னை யாராவது விரும்புவதை விரும்புபவள் நான். இது ரொம்ப வஞ்சகமான ஒண்ணுதான் இல்லையா? உலகத்தின் அற்புதமான ஆண்மகன் என்னை காதலிக்கணும்னு தான் நினைக்கிறேன் நான். எல்லா பெண்களுமே இப்படித்தான் என்றான் பில் இருளடைந்து. ஆனா சார்ஜ் என் மேல காதலா இல்லை என்பது என் நம்பிக்கை. அப்படி என்னை விரும்பும் அவரால் முடியாது என்பதும் என் கணிப்பு. அவரோட தொழில் மேல அந்த அளவுக்கு அவர் பின்னி பிணைஞ்சிட்டார். வேற என்ன சொன்னார் அவர்? பேச வேண்டியது ரொம்ப முக்கியமானதுன்னு. நான் ஏதோ வலைக்குள்ள விழற மாதிரி தோணுது பில். சார்ஜ் எதையெல்லாம் முக்கியமானதுன்னு நினைக்கிறாரோ அதுக்கெல்லாம் ஒரு எல்லை இருக்கு. இதை அவர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறார். நான் புரிய வைக்கணும். ஓகே, ரான்லாக் போவதை தள்ளி போடுறேன். அதுக்கு நாளைக்கு கூட போகலாம். சரியா 4 மணிக்கு நான் அவருக்காக காத்திருப்பேன்னு சொல்லிடு. பில் கைகடிகாரத்தை பார்த்தான். லஞ்சுக்குள்ள அங்கே திரும்பி போக முடியாதுன்னு தோணுது. வெளியே என் கூட வந்து ஏதாவது சாப்பிடலாமே விர்ஜினியா? நான் வேற இடத்துக்கு லஞ்சு சாப்பிட போறேன். ஓகே, பாதகமல்ல. ஒரு நாள் ஒதுக்கி உன் கூட சாப்பிட வரணும். அது ரொம்ப இனிமையானதா அமையும் என்றார் அவர் சிரித்தபடி. விர்ஜினியா, நீ ஒரு டார்லிங் தான். நீ என்னை விரும்பத்தான் செய்யற, அப்படித்தானே? வேறு யாரையும் விடவும். பில், உன்னை நான் பிரமிக்கிறேன். நான் யாரையாவது மணக்கணும்னு முடிவு பண்ணினா உன்னை உடனடியா தேர்ந்தெடுத்துருவேன். சொல்வேன், உடனடியா பில்லை எனக்கு கொடுங்க. எப்படி? வெல், அப்போ ஆனா நான் யாரையும் கல்யாணம் கட்டிக்க போறதில்ல. விதவியாவே இருந்துட போறேனே. நீ இப்ப என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியோ அவை அனைத்தையும் தொடர்ந்து பண்ணலாம். எங்கே போகணும்னு நீ நினைக்கிறியோ அங்கெல்லாம் போ இத்தியாதி. நான் ஒருத்தன் வீட்டுல இருப்பதே தெரியாது, அப்படி நடந்துப்பேன். பில், உனக்கு புரியல. கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்துட்டா மிக உற்சாகமா பண்ணிக்கும் வகையை சார்ந்தவன் நான். புருஷன் ஒரு தடைன்னு நினைக்கும் வகையில்ல நான். பில் ஒரு வெற்றிட உருமலை வெளியிட்டான். நான் என்னையே சுட்டுக்கிட்டு சாக வேண்டியதுதான் போல என முணுமுணுத்தான். நோ, அப்படியெல்லாம் நீ பண்ணிக்க மாட்ட பில் டார்லிங். மாறாக நீ ஒரு அழகு பொண்ணை டின்னருக்கு கூட்டிட்டு போவியே, நேற்றைக்கு முன்தினம் இரவில் நீ பண்ணின மாதிரி. கன நேரம் குழம்பி போனான் பில். யாரு? ஓ, டோர்த்தி பாட்ரிக்கையை சொல்றியா? அவ நல்ல பொண்ணு, வெளிப்படையானவ, இதுல ஒன்னும் தப்பு இல்ல. பில் டார்லிங், ஆமா, இதுல தப்பே இல்லதான். நீ மகிழணும்னு நான் உன்னை விரும்புறேன். ஆனா இதனால நான் உன் மனசுக்குள்ள அம்பேத்திட்டேன்னு ரொம்ப சீன் போடாத, அவ்வளோதான். மிஸ்டர் பில் எலர்ஸ்லே அவனுடைய மதிப்பினை மீட்டுக்கொண்டான். நீ புரிஞ்சிக்கவே இல்லை விர்ஜீனியா என்றான். ஆண்கள் பலதாரர்கள், அவங்க அப்படித்தான்னு எனக்கு தெரியும். சில சமயங்கள்ல நானே கூட அப்படிப்பட்டவதானோன்னு எனக்கு ஒரு துள்ளலான சந்தேகம் உருவதுண்டு. ஏ பில், நீ உண்மையாகவே என்னை காதலிச்சுனா உடனே வெளியே லஞ்சுக்கு என்னை கூட்டிட்டு போ.